தவெகவின் விண்ணப்பம் ஏற்பு! தேர்தல் ஆணையம் வெளியிட்ட சின்னம்! அதிர்ச்சியில் தொண்டர்கள். சற்றுமுன் விஜய் அவசர ஆலோசனை! தமிழ்நாட்டின் அரசியல் சூழலானது சமீபமாகவே விறுவிறுப்பாக அனல் பறக்க தொடங்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகமானது தமிழக அரசியலில் அடியெடுத்து வைத்திருப்பதும், பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவோ பல பிளவுகளுடன் பிரிந்து காணப்படுவதும், ஆளுங்கட்சியான திமுகவிற்கு உள்ளேயும் வெளியேயும் சவால்கள் எழுவதும் என்று தமிழகத்தில் தேர்தல் நடந்தால் வெற்றி யாருக்கு என்ற கேள்வியை பலதரப்பட்ட மக்களிடம் எழுப்பி வருகிறது. அது மட்டுமில்லாமல் தேர்தலில் யார்தான் வெற்றி பெறுவார்கள் என்ற பல்வேறு கேள்விகளுக்கு நடுவில் அதிமுகவானது பல்வேறு பிளவுகளாக பிரிந்திருக்கிறது. இதில் திமுகவில் பல்வேறு முக்கிய கட்சி நிர்வாகிகளும் இணைந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையிலோ வருகின்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகமானது தனியாக நின்றால் அது வாக்குகளை கணிசமாக குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்கள் மத்தியில் பிரிக்கும் என்று பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகி வருகின்றன. அதேபோல திமுகவை பொறுத்தவரை அதன் பலமே அதன் நலத்திட்டங்களும் வலுவான உட்கட்சி அமைப்பும் மற்றும் கூட்டணியும் தான். இருப்பினும் இந்த ஆட்சியில் நிலவும் ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் ஆளுங்கட்சியின் மீதான ஒருவித சலிப்புணர்வு ஆகியவை நிச்சயம் ஒரு ஆட்சி எதிர்ப்பு அலையாக மாறவும் வாய்ப்புள்ளது. அதே சமயம் தமிழகத்தில் உருவாகியிருக்கும் புதிய கட்சிகள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை தமிழர்களின் வாக்குகளை எவ்வாறு பிரிக்கும் என்பதும், அந்த அலையின் வாக்குகளை யார்தான் அதிகமாக அறுவடை செய்கிறார்களோ அவர்களே திமுகவிற்கு பிரதான போட்டியாளர்களாக மாறுவார்கள். இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த கூட்டமானது நிறைவடைந்தவுடன் மாவட்ட நிர்வாகிகளுடன் விஜய் தனி அறையில் ஆலோசனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுகவுடன் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தையை அவர் தொடங்கியதாகவும் சில தகவல்கள் வெளிவந்துள்ளது. தமிழக அரசியலானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாகவே நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் தவெகவின் தலைவரான விஜய் திமுகவை அழித்துவிட வேண்டும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டி இருப்பதாகவே தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. அதே சமயம் சமீபத்தில் நடந்த கரூர் துயரத்தில் விஜய்க்கு சட்ட ரீதியாக பல சிக்கல்கள் வந்த நிலையில் அதனை பொறுமையாக கையாண்டு மீட்டு கட்சியை மீட்டெடுத்துள்ளார். மீண்டும் அதாவது அடுத்தடுத்து கட்சியை வலுப்படுத்துவதற்கான பணிகளை விஜய் தீவிரப்படுத்தி இருக்கிறாராம். சமீபத்தில் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை அதாவது விஜய் சந்தித்து பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் அரசியல் பணிகள் வேகம் எடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து கட்சியினரும் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை என மும்முரமாக தேர்தல் களத்தில் இறங்கி பணியாற்றியும் வருகின்றனர். அந்த வகையில் ஒரு பக்கமோ முதல்வர் ஸ்டாலின் தனது கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு திமுகவின் ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வர, மறுபக்கமோ இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணியை வைத்துக்கொண்டு அதிமுக ஆட்சியை நிலைநாட்ட பல திட்டங்களையும் தீட்டி வருகிறார். இவர்களுக்கு நடுவேதான் விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.
இந்த சூழ்நிலையிலோ கரூர் துயரத்திற்கு பிறகு அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைய உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கமோ விஜயை என்டிஏ கூட்டணியில் இணைப்பது குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்த பிறகு முடிவெடுக்கப்படும் என அமித்ஷாவும் தெரிவித்திருக்கிறாராம். தமிழகத்திலோ என்டிஏ கூட்டணியை விரிவுபடுத்த விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க எடப்பாடிக்கு அமித்ஷா அறிவுரை கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் தற்போது மிக முக்கியமான விவாதமாக மாறியிருக்கிறது என்னவென்றால் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயின் அடுத்த அரசியல் நகர்வுதான். அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் திமுகவை எதிர்க்க வலுவான கூட்டணியை உருவாக்க எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமாக முயன்று வருகிறார். அதிமுக கூட்டணியில் தற்போது பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி போன்ற சில கட்சிகள் மட்டுமே தான் இருக்கிறது. ஆனால் திமுக வலுவாக களத்தில் இருக்கும் நிலையில் பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டிய அவசியமும் அதிமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் தமிழக அரசியலில் புதிய சக்தியாக உருவெடுத்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்காக முன்னாள் அமைச்சர்களான ஆர் பி உதயகுமார் மற்றும் ராஜேந்திர பாலாஜி ஆகியோர் வெளிப்படையாகவே விஜயை கூட்டணிக்கு வர வேண்டும் என அழைத்தும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் எந்தவித பதிலும் இன்னும் வராமல் இருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஒரு பக்கம் பார்த்தால் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. மற்றொரு பக்கம் பார்த்தால் எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவிலிருந்து பல முக்கிய புள்ளிகளும் அதிமுக கட்சியை விட்டே வெளியே நின்று கொண்டிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் அதிமுகவிற்கு பலவீனமாக இருந்து வருகிறது. இதற்காக முன்னாள் அமைச்சர்களும் பலர் பேரும் கூடி அதாவது ஆலோசனை நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அதிமுகவினர் விஜய்க்கு ஆதரவாக வெளிப்படையாகவே பேசியதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு தலைவரும் தனது தொண்டன் உயிரிழக்க விரும்ப மாட்டார் என எடப்பாடி பழனிசாமி கூறியதோடு பல தொலைக்காட்சி விவாதங்களிலும் அதிமுக பேச்சாளர்கள் விஜய்க்கு ஆதரவாகவே பேசி வருவது தற்போது தமிழக அரசியலில் ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இதன் காரணத்தினால் விஜயின் கட்சியுடன் நெருக்கம் உருவாகும் என அதிமுக வட்டாரங்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆனாலோ சமீபத்தில் கூட விஜய் எந்தவித கூட்டணிக்கும் தயங்காமல் தனிப்பட்ட பாதையில் செல்ல முடிவு செய்துள்ளார் என்றும் கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக பார்த்தால் கரூர் சம்பவத்தில் எவ்வளவோ ஆதரவாக பேசிய எடப்பாடிக்கு விஜய் எந்த பதிலும் அளிக்காதது அதிமுக தரப்பில் அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட தனது பிரச்சார பயணத்தின் போது விஜய் எங்கள் கூட்டணியில் வருவார் என நம்பிக்கை தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் அந்த கூட்டத்தில் எங்கள் உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை என மறுப்பு தெரிவித்தது. இதுவே அதிமுக தரப்பில் சற்றே சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அதே வேளையில் பார்த்தால் இன்னமும் தவெகவுடன் கூட்டணியை வைப்பதற்கு அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி விருப்பம் தெரிவித்திருப்பதாகவே அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் வெளிவந்துள்ளது. அதே வேளையில் தேமுதிகவுடனான கூட்டணியும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஜனவரியில் நடைபெறவிருக்கும் தேமுதிக மாநாட்டிற்கு பிறகுதான் கூட்டணி குறித்த தீர்மானம் வெளிவரும் என்று பிரேமலதா விஜயகாந்தும் தெரிவித்திருக்கிறார். எனவே அதிமுக கூட்டணியின் எதிர்காலமும் விஜயின் அரசியல் முடிவும் தற்போது தமிழ்நாட்டில் பெரும் ஆர்வத்தை கிளப்பியிருக்கிறது. அரசியல் வல்லுநர்களின் கருத்துப்படி விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளராக களமிறக்க திட்டமிட்டுள்ளதால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இணைந்தால் கொள்கை சுதந்திரம் இழக்கும் அபாயம் உருவாகும் என்பதால் அவர் தன்னிச்சையான பாதையில் பயணிக்க விரும்புகிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் மூத்த தலைவர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. இவைகளுக்கிடையே அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற செங்கோட்டையன், டிடிவி தினகரன், அது மட்டுமில்லாமல் ஓபிஎஸ் உடன் ஒன்றிணைந்து ஒரு தனி கூட்டணி அமைப்பதற்கு ஒருங்கிணைந்து வேலைகளும் நடைபெற்று வருகிறது. இதன் காரணத்தினால் கரூர் சம்பவத்தில் ஆதரவாக இருந்தும் விஜய் கூட்டணிக்கு இணைவதற்கான சாத்தியம் குறைந்துள்ளதாகவும் அதிமுக தரப்பில் அதிருப்தி அதிகரித்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியானது தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான சின்னத்தை, அதாவது ஒரு பத்து சின்னங்களை தேர்தல் ஆணையத்திற்கு விருப்ப மனுவாக தெரிவித்ததாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் இன்னும் சில நாட்களில் தமிழக வெற்றிக் கழகத்துக்கான சின்னம் அறிவிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைய வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதே சமயம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு என்ன சின்னம் ஒதுக்கப்படும் என்று தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பு சூழல் நிலவி வருகிறது. ஏனென்றால் புதிதாக உருவாகியிருக்கும் கட்சிதான் தமிழக வெற்றிக் கழகம். அதற்கு வரும் சின்னமானது மக்களுக்கு பிடித்தவையாகவும் நடைமுறையில் இருக்கும் பொருளாகவும் இருக்க வேண்டும் என்பது சின்னத்திற்கான வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது.